எஸ்சி கிறிஸ்தவர்களுக்கு 4.6% உள் ஒதுக்கீடு வழங்க வேண்டும். எஸ்சி கிறிஸ்தவர்களை பட்டியல் இனத்தில் சேர்க்க வேண்டும். தரங்கம்பாடியில் நடைபெற்ற லுத்தரன் முன்னேற்ற இயக்க மாநாட்டில் தீர்மானம். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடியில் தமிழ் சுவிசேஷ லுத்தரன் திருச்சபையின் லுத்தரன் முன்னேற்ற பேர் இயக்கம் சார்பில் சமூக நீதி உரிமை கோரும் 23வது மாநில மாநாடு நடைபெற்றது. லுத்தரன் முன்னேற்ற பேர் இயக்க தலைவர் ஜெயச்சந்திரன் தலைமையில் நடைபெற்ற மாநாட்டில் அச்சங்கத்தின் பொதுச் செயலாளர் இ.டி. சார்லஸ் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்று பேசினார். பின்னர் அவர் செய்தியாளர்களிடம் கூறுகையில், தாழ்த்தப்பட்ட பட்டியல் இனத்திலிருந்து மதம் மாறிய கிறிஸ்தவர்களுக்கு பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் இருந்து உள் ஒதுக்கீடாக 4.6% வழங்க தமிழ்நாடு முதலமைச்சரை வலியுறுத்துகிறோம். தாழ்த்தப்பட்ட கிறிஸ்தவர்களை பட்டியல் இனத்தில் சேர்க்க வேண்டும் என்ற நீண்டகால போராட்டத்திற்கும் உச்சநீதிமன்ற வழக்கிற்கும் முழு ஆதரவை தெரிவிக்கிறோம். 1706ஆம் ஆண்டு தரங்கம்பாடியில் தரை இறங்கி தமிழில் அச்சுக்கூடத்தை நிறுவி பெண் கல்விக்கூடம் திறந்து சமூக சமுதாய தமிழ் தொண்டாற்றிய சீகன் பால்குவுக்கு மணி மண்டபம் கட்ட ஆணையிட்ட தமிழக முதல்வருக்கு நன்றி தெரிவிக்கிறோம் என்றார்.
மாநாட்டிலே முக்கியமான கோரிக்கையாக தாழ்த்தப்பட்ட பட்டியலினத்திலிருந்து கிறிஸ்தவ மதத்திற்கு மதம் மாறிய கிறிஸ்தவர்களுக்கு பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலிலிருந்து உள் ஒதுக்கீடாக 4.6% தர வேண்டும் என்ற மாண்புமிகு முதல்வர் திமுக முதல்வர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களை கேட்க தீர்மானிக்கப்படுகிறது. அதாவது 4.6% பிற்படுத்தப்பட்ட பட்டியலில் உள் ஒதுக்கீடாக கொடுக்க வேண்டும் என்று. இரண்டாவது, இந்த கோரிக்கைக்கு ஆதரவாக தமிழ்நாட்டின் பெரும்பான்மையராக உள்ள அனைத்து திருச்சபையின் தாழ்த்தப்பட்ட கிறிஸ்தவரிடமிருந்து கையொப்பம் பெற்று மாண்புமிகு தமிழக முதல்வரிடம் சமர்ப்பிக்க வேண்டும் என்ற தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. அதற்கு அடுத்ததாக இந்த பகுதியிலே ஜெர்மன் மிஷினரி சீகன் பால்க் அவர்கள் இங்கே வந்து தரையிறங்கி தமிழை கற்று தமிழ் வளர்த்து பிற்படுத்தப்பட்ட சமுதாய மக்களுக்கு பல்வேறு விதமான முன்னேற்றமான காரியங்களை செய்தவருக்கு ஒரு மணிமண்டபம் கட்ட வேண்டும் என்ற கோரிக்கையை தமிழக முதல்வரிடம் வைத்தோம். அதை ஏற்று இங்கே பகுதியில் உள்ள பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினர் நிவேதா முருகன் அவர்களும் திருச்சி கிழக்கு சட்டமன்ற உறுப்பினர் இனிகோ இருதயராஜன் அவர்களும் சட்டமன்றத்திலே பேசி பொறையார் பகுதியிலே நிலம் கையகப்படுத்தப்பட்டு அதற்காக நிதி ஒதுக்கப்பட்டு அந்த ஆக்கப்பூர்வமான வேலையை துவங்க உள்ளது. அதற்காக தமிழக அரசிற்கு நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம்.
அடுத்த கோரிக்கை எங்களுக்கு தாழ்த்தப்பட்ட கிறிஸ்தவர்களை இந்து மதத்திலிருந்து மதமாறிய கிறிஸ்தவர்களுக்கு தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த சலுகைகளை பெற்றுத்தர வேண்டும் என்பது எங்களுடைய மத்திய அரசிடம் நீண்ட நாள் கோரிக்கை. அது குறித்து நாங்கள் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தோம். அதை குறித்தும் நாங்கள் மத்திய அரசிடம் பேச்சுவார்த்தை நடக்க இந்த கூட்டத்தின் மூலமாக தீர்மானிக்கப்பட்டது. கிறிஸ்தவர்கள் என்று ஒட்டுமொத்த கிறிஸ்தவர்களும் இல்லை, சில உயர்ந்த கிறிஸ்தவ பேராயர்கள் அங்கே சென்று கலைஞர்களிடம் அந்த உள் ஒதுக்கீடு வேண்டாம் என்று சொல்லிவிட்டார்கள். அதனால் நாங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறோம். அந்த உள் ஒதுக்கீடு எங்களுக்கு திருப்பி தர வேண்டும் என்று இப்போது முதல்வரிடம் நாங்கள் வேண்டுகொள்கிறோம்.